வணக்கம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் புத்தி கூர்மையுடன் செயலாற்றும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே உள்ளது. எனவே நிதானத்துடன் செயல்படுங்கள். கோபத்தை தவிர்த்து கொள்வது இந்த மாதம் நல்லது. வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே இந்த மாதம் நிலவுகிறது. புதியதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு இந்த மாதம் லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் குரு பகவான் சேர்க்கையால் குருமங்கள யோகம் உண்டாகப் போகிறது. இதன் காரணமாக குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தினருடன் வெளி மாநிலங்களுக்குள்ள புகழ்பெற்ற கோவில்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் சூரியன் சேர்க்கையால் பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகும். ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் எதிலும் வெற்றி காணலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் உங்களுக்கு இருப்பார்கள். கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். வரவு செலவு சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்கள் அன்றாட தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும்.
உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் கூட உங்களை புரிந்து கொண்டு சரணடையும் சூழ்நிலை வரும். உடல் நல பாதிப்பில் இருப்பவர்கள் நலம் பெறுவார்கள். மற்றவர்கள் உங்களை புகழ்ந்து பேசும் அளவிற்கு இந்த மாதம் எல்லாம் நல்லதாக நடக்கும். இதுவரையில் மேல் படிப்பில் தடை இருந்திருந்தால் அந்த தடை இப்பொழுது விலகும். எதிர்பாராத தன வரவு கைக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் இருந்தால் அவை இப்பொழுது விலகிவிடும். அளவிற்கு அதிகமாக உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் மாதத்தின் மத்தியில் வழக்குகளில் சாதகமான நிலை கிடைக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீர்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது வெற்றியை தரும். எல்லா காரியத்திலும் எளிதிலும் வெற்றி பெற முடியும். வருமானம் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். பல வருடங்களாக தடைப்பட்ட திருமணம் உறவினர்களின் ஒத்துழைப்பால் இந்த மாதம் கைகூடி வரும். கையில் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் உங்கள் யோசனைகள் ஏற்கப்படும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மற்றும் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி உங்களது ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். எந்த காரியத்தையும் கடின பிரச்சனைகளுக்கு பிறகே செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்க தாமதமாகும். குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது இந்த மாதம் நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலை காணப்படும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் குரு பகவானின் சேர்க்கையால் உங்கள் ராசிக்கு குருமங்கள யோகம் உண்டாகப் போகிறது. இதன் காரணமாக தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களால் இந்த மாதம் சிறப்பான பலன்கள் கிடைக்கப் பெறுவார்கள். புதிய பொறுப்புகள் சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பிடிவாதத்தை விடுவது இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் ராசிக்கு மாதத்தின் இறுதியில் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனம் தேவை. தங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். தனியாக இருக்க நினைப்பீர்கள்.
பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகும். இந்த மாதத்தின் இறுதியில் தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது இந்த மாதம் நல்லது. உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவே அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் லாபமாகும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழிலாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய அனுமதி கடிதம் கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த மாதம் அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த சங்கடங்கள் விலகும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். பொன் பொருள் சேரும். நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். செவ்வாய் பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குரு பகவானால் தெய்வ அருள் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூர் மாறுதல் ஏற்படும். செய்து வரும் தொழிலின் காரணமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். இதுவரை உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து இருந்த சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் இஷ்ட தெய்வ அருளால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். சூரிய பகவானால் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். அரசு வழி முயற்சிகள் நன்மையையும் ஆதாயத்தையும் வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரும் தொழிலில் இருந்த பிரச்சனைக்கு முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் வாழ்வில் வெற்றி காணும் மாதமாக அமையப் போகிறது மற்றும் யோகமான மாதமாக இருக்கும்.
கடந்த கால சங்கடங்கள் அனைத்தும் விலகும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சமூகத்தில் தனி அந்தஸ்து உண்டாகும். குரு பகவான் உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம் உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த விவகாரம் முடிவிற்கு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். குழந்தைகளின் முன்னேற்றம் அடைவார்கள். உடல்நிலை சீராகும். உற்சாகமுடன் செயல்படுவீர்கள். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையால் சாதகமாக இருப்பதால் பல வகைகளிலும் லாபம் கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் மறையும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் கடன் தொல்லை தீங்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். திருச்செந்தூர் முருகபெருமானை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்வில் நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.